வணக்கம் நண்பர்களே, வாழ்ந்துதான் பார்ப்போமே அப்படிங்கிற தலைப்புல ஒரு பாடல் ஒன்று எழுதி பாடி இருக்கிறேன், கேளுங்கள் நண்பர்களே. ஒவ்வொரு மனங்களிலும் வேதனை இருக்கிறது, அந்த வேதனை மறந்து இன்பங்கள் பிறக்கட்டுமே. வாழ்க்கை நிலையில்லை, இங்கு துன்பங்கள் நிலையில்லை, வாழும் வரையில் வாழ்ந்துதான் பார்ப்போமே. எதிர் நீச்சல் போட்டு முன்னேறி செல்வோமே, வாழும் வரையில் வாழ்ந்துதான் பார்ப்போமே. எதிர் நீச்சல் போட்டு முன்னேறி செல்வோமே. தோல்விகள் உன்னை பக்குவப்படுத்துமே, பின்பு வெற்றிகள் தொடர்ந்து உற்சாகப்படுத்துமே. இன்பம் துன்பமே மாறி மாறி வந்திடுமே, மனதின் தைரியமே இங்கு நமக்கு வேண்டுமே. மனதின் தைரியமே இங்கு நமக்கு வேண்டுமே. ஒவ்வொரு மனங்களிலும் வேதனை இருக்கிறது, அந்த வேதனை மறந்து இன்பங்கள் பிறக்கட்டுமே. அந்த வேதனை மறந்து இன்பங்கள் பிறக்கட்டுமே. லா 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 லா. நன்றி நண்பர்களே.